பிக் பாஸோட இன்றைய நாளுக்கான மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் சும்மா சண்டை களை கட்டி இருக்காட்டுக்கு. இப்ப லேடிஸ் லேடிஸ்குள்ளாரியே பயங்கரமா மோதிக்கிற மாதிரி இந்த மூணாவது ப்ரோமோவை காமிச்சிருக்கிறாங்க. குறிப்பா நம்ம ஜாக்லினை சமாளிக்க முடியாத Pavithra ஜாக்லினை கடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்ப தெரிய வந்திருக்கு. மஞ்சரி இதை பார்த்துட்டு Pavithra ஜாக்லினை கடிக்கிறா கடிக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Pavithra நான் கடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஜாக்லினை தான் Pavithra கடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ ப்ரோமோவிலேயே பார்க்க முடியுது அவங்க கடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது கிளியரா தெரியல. ஆனா அதுக்கப்புறம் Pavithra ஒத்துக்கிறாங்க, ஆமா என்னால முடியல, ஏன்னா Jacquline என்னைய போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பனா அனிஸ்தா Anshitha வும் தான் என்னைய கீழே போட்டு மேலே ஏறி உட்காந்துருந்தாங்க, என்னாலையும் தான் முடியல அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா Pavithra என்னால முடியல, நான் பண்ணிட்டேன், இப்ப என்ன பண்றீங்க, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கேமுன்னு வந்தா இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாரு தான் இதுல ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.